குருவுடைய பார்வையில எல்லா கிரகம் இருக்கிறனால எந்த ஒரு கெட்டதும் எந்த ஒரு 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 அவச்சொல்லும் எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் இந்த மாசி மாசத்துல உங்களுக்கு இருக்கும். இறைவனுடைய அனுகிரகம் முழுக்க முழுக்க இருக்கும். இது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில உங்கள் வெற்றியை அடையக்கூடிய நேரமாக இந்த மாசி மாசம் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதியும் உங்களுடைய ராசி அதிபதியும் சேர்ந்து இருக்கும்போது கண்டிப்பா காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். மெயினா காதல் திருமணம் 100க்கு 100% சக்சஸ் ஆகும் பாத்துங்க. காதலுக்கான கிரகம் 5ஆம் வீட்டு அதிபதியான குரு பகவான் பாக்குறாரு. குழந்தையோ காதலோ ரெண்டுமே கைக்கூடி வரும்போது சொல்லி கண்டிப்பா காட்டுது. இவங்க மனசுக்குள்ள என்ன வச்சிருக்காங்க, இவங்க எப்படி இருப்பாங்க, இவங்களுடைய குணத்தை எப்படி கண்டுபிடி யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இவங்களுடைய முடிவு எடுத்துட்டானா பின்வாங்க மாட்டாங்க. ஒரு முடிவு எடுத்துட்டா அதுல முன் வச்ச காலை பின் வைக்காத ஒரே ராசி விருச்சக ராசி. மர்மமான ராசி, ரகசியத்தை காக்கக்கூடிய ராசி இந்த விருச்சக ராசி. உங்களுடைய வேலை உத்தியோகஸ்தான அதிபதியை செவ்வாய் பகவானை இந்த குரு பகவான் பாக்குறாரு. அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு. குரு உங்களுக்கு எத்தனாம் வீட்டு? ரெண்டாம் வீட்டு அதிபதி, ஐந்தாம் வீட்டு அதிபதி, நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம் ரெண்டாம் இடம். குடும்பம், வருமானம், தனம், லாபம் எல்லாமே ரெண்டாம் இடம் தான். அந்த அதிபதி பார்த்தா நல்லதா கெட்டதா? நல்லதுதானே. அப்ப அது நடக்க போகுதுன்னு சொல்லி காட்டுது. 10ஆம் இடம், அதாவது 10ஆம் இடத்த சூரியனுடைய வீட்டை எல்லா கிரகமும் பாக்குது. அதனால நீங்க எது பார்த்தாலும் கவலைப்படாதீங்க. சூரியன் பாக்குறாரு, செவ்வாய் உங்க ராசி அதிபதி பாக்குறாரு, எல்லா கிரகமும் பாக்குது. புதன் பாக்குறாரு, சுக்கிரன் பாக்குறாங்க. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றால் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரி நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் நல்லா பாருங்க. கால சக்கரத்தின் 11வது ராசியில 5 கிரகம். எப்படி ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய எத்தனை பேர் காத்திருக்கீங்க? கண்டிப்பா அம்மனுடைய அருள் இந்த மாசம் இருக்கும். மெயினா குலதெய்வத்துடைய அருள் கண்டிப்பா நிறைய பேருக்கு இந்த அம்மன் அருள் டிவியை பார்க்கணும்னா கண்டிப்பா வேலை செய்யும். எல்லாருமே பாருங்க, மாசி மாசம் எல்லா குலதெய்வ கோயிலையும் விசேஷமா இருக்கும். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் நான் ஓப்பனா சொல்றேன், மகா சிவராத்திரி. எல்லாருமே சிவன் கோயிலை நோக்கி சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள். 4 கால ஹோம பூஜையும் அபிஷேகமும் எல்லா கோயிலும் சிறப்பா இருக்கும் பாருங்க. எல்லா நாட்டிலையும் எல்லா கன்றிலையும் முதல் தெய்வம் சிவபெருமானுக்கு பயங்கரமா விசேஷமா இருக்கும். இது மகா சிவராத்திரி பாத்தீங்கன்னா மாசி மாசம் 3ஆம் தேதி மகா சிவராத்திரி வந்து எல்லாருமே சிவன் ஸ்தலத்துக்கு போய் சிவனுடைய அருள் கண்டிப்பா பாருங்க. படைத்தவன் இருக்க ஏன் பயம், கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி வரும். அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மகம், எல்லாருமே இதை மறக்க மாட்டீங்க. மாசி மாசத்துல நம்முடைய முன்னோர்கள் வந்து வீட்டுக்கு வருவான்னு சொல்லுவாங்க. மாசி மகங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த காலகட்டம் இந்த மாசத்துல வர விசேஷம். மற்றபடி பார்த்தா அந்த 12 ராசிக்கும் எல்லா கிரகத்தையும் குரு பாக்குறாரு. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த வீடியோ நீங்க எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ண சொல்றேன்னா, 5 கிரகம் இருக்குங்க மாசி மாசத்துல. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், எல்லா கிரகத்தையும் குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிறாங்க. அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி இந்த விருச்சக ராசி. எப்படி? காலச்சக்கரத்தின் 8வது ராசி. பயங்கரமாக ஒரு விஷயத்தை முடிவெடுக்கக்கூடிய ராசி இந்த விருச்சக ராசி. பயங்கரமா இருக்கும்.
எப்படி இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு விருச்சிக ராசியை பொறுத்தவரை கெஸ் பண்ண முடியாது. எப்படி இவங்க மனசுக்குள்ள என்ன வச்சிருக்காங்க, இவங்க எப்படி இருப்பாங்க, இவங்களுடைய குணத்தை எப்படி கண்டுபிடி யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இவங்களுடைய முடிவு எடுத்துட்டாங்கன்னா பின்வாங்க மாட்டாங்க. ஒரு முடிவு எடுத்துட்டா அதுல முன் வச்ச காலை பின் வைக்காத ஒரே ராசி விருச்சக ராசி. மர்மமான ராசி, ரகசியத்தை காக்கக்கூடிய ராசி இந்த விருச்சக ராசி. ஒரு கஷ்டமான வேலையை பயங்கரமா ஹார்ட் ஒர்க் போட்டு பார்ப்பாங்க விருச்சக ராசி. எடுத்து பாருங்க, எல்லாரும் கேட்டு பாருங்க. ஹார்ட் ஒர்க் அதிகமா போடுவாங்க, உழைப்பை அதிகமா வெளிப்படுத்தக்கூடிய ஒரே ராசி விருச்சக ராசி தான். திறமையான குணம், டேலண்டான குணம், பயங்கரமான ஒரு லட்சியமான குணம் இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மாசி மாத பலன் நல்லா தெரிஞ்சுக்கணும். தமிழ் மாசமான மாசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது, கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ. இந்த வீடியோ பாத்துக்கோங்க. ஏன்னா மாசி மாசம் சொந்த வீட்டை சூரிய பகவான் இருப்பார். குலதெய்வத்தோடைய அருள் முழுக்க முழுக்க இந்த மாசத்துல அதிகமா இருக்கும். அதனால இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வாட்டி நம்ம Amman Arul TV பார்க்கணும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது இல்லாம Amman Arul டிவில எனக்கு விருச்சக ராசி என்பது எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் இப்ப திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதி கொடுன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இந்த மாசி மாசம் என்னென்ன யோகம் இருக்கு, இதுக்கான பதிவும் கண்டிப்பா இதுக்குள்ள இருக்குது. வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இப்ப கிரகம் எப்ப பார்க்கும்போது உங்க ராசியில இருந்து ஸ்ட்ரெயிட்டா பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு போயிடணும். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு, 5 கிரகம் ஒரே இடத்துல, 5 கிரகம் ஒரே இடத்துல 4ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல இருக்காங்க. அடுத்த 5ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல குரு பகவான் மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவானுங்கிற கிரகம் இங்க இருக்குது. இதுல நல்லா பார்த்து தெரிஞ்சுக்கணும். இதுல சுக்கிர பகவான் மட்டும் 5ஆம் பாவத்து போய் உச்சமாக போறாரு. எப்ப தெரியுங்களா? கரெக்டா மாசி மாசம் தமிழ் மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் உச்சமாகிறாரு. நல்லா பாருங்க. இதுல என்ன தெரியுமா, இப்ப எல்லாமே ராகு கேதுக்குள்ள பாருங்க. இந்த கேதுக்குள்ள எல்லா கிரகம் அடங்கி இருக்கு பாத்துங்க. எல்லாம் பாத்துங்க. இது வந்து கால சர்ப்ப யோகம் சொல்லுவாங்க. அது இல்லாம எல்லா கிரகம் உங்களுக்கு 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான் திக்பலத்தை, சுக்கிர வந்து 4ஆம் இடத்துல திக்பலம் ஆவார். செவ்வாயும் கேந்திர யோகத்தை உட்காந்துருக்காரு. நாலாம் வீட்டு இடத்தை போய் 4ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. இது மிகப்பெரிய யோகம். அது இல்லாம வீடு கொடுத்த சனி பகவான் நல்லா ஒரு வக்ர நிவர்த்தியை பலமாயிட்டார். அது இல்லாம அந்த வீடு கொடுத்த அதிபதியான வீடு கொடுத்த ஒரு குருவுடைய வீட்டுல சனி பகவான் இருக்காரு. அந்த குருவே பாருங்க நேரா எங்க பாக்குறாருன்னா இந்த 5 கிரகத்தை சூரியனை, செவ்வாய, புதனை, சுக்கிரன், ராகு எல்லா கிரகையும் பாக்குறாரு. அது இல்லாம புதனையும் சொந்த வீட்டு புதனுடைய வீட்டுல இருந்து குரு பகவான் பாக்குறாரு பாருங்க. இது மிகப்பெரிய யோகம். குருவுடைய பார்வையில எல்லா கிரகம் இருக்கிறனால எந்த ஒரு கெட்டதும் எந்த ஒரு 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 அவச்சொல்லோ எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் இந்த மாசி மாசத்துல உங்களுக்கு இருக்கும். இறைவனுடைய அனுகிரகம் முழுக்க முழுக்க இருக்கும். இது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில உங்கள் வெற்றியை அடையக்கூடிய நேரமாக இந்த மாசி மாசம் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இது கிரகங்கள் எடுத்து பார்க்கும்போது நல்ல ஒரு அமைப்புல இருக்குது. ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்தவரை சொல்றேன், இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துல வந்து யாரு செவ்வாய் உச்சமா இருந்தார், 4ஆம் இடத்தை அது விரயம் பண்ணாரு. எப்படி 4ஆம் இடத்தை விரயம் பண்ணார்? தொழிலை விரயம் பண்ணார். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், தொழிலு, உங்க மாமனார் மாமியார் உறவுகள், சகோதர சகோதரி உறவுகள். அடுத்து வந்து எடுத்துக்கிட்டோம்னா நேரா நம்முடைய வீடு, வண்டி, வாகன செலவுகள். எப்படி வீடு, வண்டி, சொத்து, பூமியில ஒரு வழக்குகள், ஏதாச்சும் ஒரு வழக்குகளை நீங்க எதிர்பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு கேட்டீங்கன்னா விருச்சக ராசி சொல்லுவாங்க, ஆமா சம்பந்தம் இல்லாம என் மேல ஒரு வழக்கு வந்துச்சு, கேஸ்ன்னு சொல்லுவாங்க. வண்டி வாகனம் ரிப்பேர் வந்துருச்சு, எனக்கு அம்மா அப்பா உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு மந்தமான செலவை பார்த்தேன், குடும்பத்துல ஒரு மனக்குழப்பமா ஒரு தடுமாற்றமா இருக்குது, வேலை உத்தியோகம் நிரந்தரமா எனக்கு கிடைக்கல, வேலையை நான் மாறிட்டேன், அந்த வேலை பார்க்க போனதுல சரியா இல்லைன்னு சொல்லி ஒரு 45 நாளுக்குள்ள பாருங்க, வேலை உத்தியோகத்துல ஒரு கலகமோ போட்டியோ அவமானமோ பிரச்சனையோ நோயோ எதிரியோ பகையோ கடனோ வம்போ வழக்கோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த யாருடைய ஜாதகத்துல தசா புத்தி யாருக்கு சரியில்லாம இருக்கோ நான் சொன்ன விஷயத்த ஏதாச்சும் ஒண்ணு கேளுங்க, இதுல சொல்லுவாங்க. உடம்பு ஆரோக்கியத்துல தடை வந்துச்சா, இல்ல வேலை உத்தியோகத்துல தடங்கள் வந்துச்சா, இல்ல இடத்து பூமியில கேசு பிரச்சனை வந்துச்சா, இதெல்லாம் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க ஆமாங்க. அதே மாதிரி படிப்புக்குள்ளேயும் ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துட்டாரு நிறைய பேருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இவ்வளவு விஷயம் நடந்துச்சு, ஆனா இப்ப ஏதோ ஒரு உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வருது. இந்த மாசி மாசத்துல நல்லா தெரிஞ்சுக்கணும். 10ஆம் இடம், அதாவது 10ஆம் இடத்த சூரியனுடைய வீட்டை எல்லா கிரகமும் பார்க்குது. அதனால நீங்க எது பார்த்தாலும் கவலைப்படாதீங்க. சூரியன் பார்க்கறாரு, செவ்வாய் உங்க ராசி அதிபதி பார்க்கறாரு, எல்லா கிரகமும் பார்க்குது, புதன் பார்க்கறாரு, சுக்கிரன் பார்க்கறாங்க. அப்ப ஜாதகத்துல உங்களுக்கு எந்த கிரகத்துடைய திசா புத்தி நடக்குதுன்னு நீங்க தான் செக் பண்ணிக்கணும். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரத்தை வச்சு உங்களுக்கு சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்துல 9 கிரகத்துல இந்த கிரகம் யோகமா இருக்கு, இந்த கிரகத்துடைய நேரம் வரும்போது, இந்த காலகட்டம் வரும்போது இது நடக்கும், இது நடக்காது, இதுல போங்க, இதுல போகாது, எதை வச்சு சொல்லுவாங்கன்னா உங்க ஜாதகத்தை வச்சு பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு லக்ன அடிப்படையில 9 கிரகத்தை வச்சு மையப்படுத்தி உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த வருஷத்துக்கு அப்புறம் இதுக்குள்ள போங்க போகாதீங்க ஏதோ சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியோல என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை தசாபதியை பார்த்துட்டு மூவ் பண்ணிடுங்க. கரெக்டான ஒரு பலன் துல்லியமா கிடைக்கும். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல், உடலுங்கிறது இது நம்ம சொல்லக்கூடிய பலன், உயிருங்கிறது இது உங்க விதி ஜாதகம். ஏன்னா அதுக்கான நேரம் உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டா இருக்கு. தயவு செய்து ஜாதகத்தை எடுத்து மூவ் பண்ணிட்டு பண்ணுங்க. ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. முதல் பலனே சொல்றேன், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து ஏதோ வாங்க போறீங்க, இது கண்டிப்பா நடக்கும் உங்க வாழ்க்கையில. இது மாசி மாசம் முடியக்குள்ள பாருங்க, எத்தனை பேர் பூமி பூஜை போறாங்க மட்டும் பாருங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து, பூமி வாங்கணும், இல்ல வெளியூர் வெளிநாடு மாதிரி நீங்க போகணும். இதுல ஏதாச்சும் ஒரு விஷயம் வரலன்னா என்னன்னு சொல்லுங்க, திருப்பி கேளுங்க கண்டிப்பா. இதை விட்டா நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. 10 வருஷமா 20 வருஷமா ஒரே கம்பெனில இருக்கேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடையாது சொல்லி வெயிட் பண்றீங்க, அவங்களுக்குலாம் ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. ஏன் கிடைக்க போகுது, என்ன காரணம் தெரியுமில்ல? சம்மந்தம் இல்லாம எப்படி நீங்க சொல்லுவீங்க ப்ரொமோஷன்?
நல்லா பாருங்க, உங்களுக்கு 9ஆம் வீட்டு அதிபதியும் 11ஆம் வீட்டு அதிபதியான புதன் பகவானும் சேர்ந்திருக்காரு பாருங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு. அதாவது சாரி, 11ஆம் வீட்டு அதிபதி 4ஆம் இடத்துல இருக்காரு. அடுத்து குரு பகவான் தான் உங்களுக்கு ப்ரொமோஷனை காட்டக்கூடிய கிரகம். குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்றாங்களே, இப்ப அந்த ப்ரொமோஷன் அவர் அள்ளி கொடுக்க போறார். அப்ப ப்ரொமோஷன் தேடி வர போகுது. உங்களுடைய வேலை உத்தியோகஸ்தான அதிபதியை செவ்வாய் பகவானை இந்த குரு பகவான் பாக்குறாரு. அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு. குரு உங்களுக்கு எத்தனாம் வீட்டு? 2ஆம் வீட்டு அதிபதி, 5ஆம் வீட்டு அதிபதி. நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம் 2ஆம் இடம். குடும்பம், வருமானம், தனம், லாபம் எல்லாமே 2ஆம் இடம் தான். அந்த அதிபதி பார்த்தா நல்லதா கெட்டதா? நல்லதுதானே. அப்ப அது நடக்க போகுதுன்னு சொல்லி காட்டுது. அதே மாதிரி ஏதோ ஒரு கேஸ் பிரச்சனை உங்களுக்கு இடமோ பூமியோ கண்டிப்பா கேஸ் பிரச்சனை கண்டிப்பா போகும். அது எதனா எடுத்துங்க, ஒண்ணு வண்டி வாங்கினது இருக்கலாம், குடும்பத்துல இருக்கலாம், ஏதோ ஒரு கேஸ் பிரச்சனை உங்களுக்கு போயிட்டு இருக்கு. அந்த கேஸ்ல இப்ப ஜெயிக்க போறீங்க. அரசாங்க வேலைக்கு நிறைய பேர் மாணவ மாணவிகள்லாம் கண்டிப்பா உங்க குடும்பத்துல பாருங்க, அம்மா அப்பாவுடைய வேலைகளோ இல்ல புதுசா அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்களோ எல்லாத்துக்கும் அரசாங்க வேலை சாதகமா இருக்கும். அரசியலை பத்தி கவலைப்படாம அரசாங்க வேலையும் அரசியலும் சூப்பரா இருக்கு. இந்த விருச்சக ராசி சொல்றேன். கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இந்த காலகட்டம் வேலை செய்யுங்க. ஏன்னா 10ஆம் இடத்தை பார்த்தாவே ஏதோ ஒரு அரசியல உங்களுக்கு பதவியை கொடுக்க போறாங்க, இல்ல அரசாங்க வேலையில பதவி உயர்வு பல பதவி உயர்வு கொடுக்க போறாங்க. அது இல்லாம தனியார் நிறுவனத்தை வேலை பார்க்கறவங்களும் கண்டிப்பா பதவி உயர்வு வரப்போகுது. அப்ப எதுலையுமே இதுல கெட்டது கிடையாது, நிறைய நல்ல விஷயமா இருக்குது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு காதல் திருமணம், குழந்தைக்கான ப்ராசஸ் இப்ப பண்ணிடணும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி தான் வரும். இதுல யாரும் தடுக்க முடியாது. ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதியும் உங்களுடைய ராசி அதிபதியும் சேர்ந்து இருக்கும்போது கண்டிப்பா காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். மெயினா காதல் திருமணம் 100க்கு 100% சக்சஸ் ஆகும் பாத்துங்க. காதலுக்கான கிரகம் 5ஆம் வீட்டு அதிபதியான குரு பகவான் பாக்குறார். குழந்தையோ காதலோ ரெண்டுமே கைக்கூடி வரும்போது சொல்லி கண்டிப்பா காட்டுது. இது நல்ல ஒரு பர்ஃபெக்டா இருக்கும். வெளிநாட்டை வேலை பார்க்குற அனைவருக்கும் ப்ரொமோஷன் தேடி வரப்போகுது. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குற அனைவருக்கும் தேடி வரப்போகுது. ஏன் வெளிநாடு வெளியூர்னா 4ஆம் இடமே வெளிநாடு வெளியூர் இடமாற்றம் இது எல்லாமே வெளிநாடு வெளியூர் தான். இப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்குமே பயங்கரமா நல்லா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்க 10 கம்பெனிக்கு அப்ளை பண்றீங்க, கண்டிப்பா இப்ப கிடைக்கும்னா கண்டிப்பா வேலை உத்தியோகம் இப்ப சாதகமா வரும். உங்க ஜாதக தசாபதி பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா நிச்சயம். அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கும் சூப்பரான ஒரு வெற்றியை கொடுத்துருவாரு. அப்ப எதுவுமே இந்த எந்த ஒரு கெட்டதும் சொல்றாப்புல இல்லை. கொஞ்சம் கமிஷன் வியாபாரம், ஷேர் மார்க்கெட்டிங், அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினா அதுல மருத்துவத்துறை, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்குத்துறை, ஐடிஐ ஃபீல்டு, நகை வியாபாரம் கொடுக்கறது, வட்டி தொழில் பண்றது, வெளிநாட்டுல வெளியூர்ல போய் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாமே இந்த விருச்சக ராசி தொடர்பு இருப்பீங்க. அதெல்லாம் சூப்பரா இருக்கு. இப்ப இருங்க லாட்ரி யோகத்தை எடுத்தீங்கன்னா 100க்கு 100% அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையாம நம்ம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா இருக்கும். புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதக பார்த்து தசாபதி தொழிலை பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் உண்டு. பெண்களுக்கு நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கொடுக்கும். எந்த ஒரு கெட்டதும் நான் சொல்ல வரல. உங்க ஜாதகத்தை தயவு செய்து நீங்க தசாபதியை பார்த்துட்டு இந்த மாசம் எது எடுத்தாலும் வெற்றியா இருக்கு. கண்டிப்பா எல்லாருமே விருச்சிக ராசி பிறந்தவங்க அனைவருமே உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க.
நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. கெட்டதை மட்டும் தயவு செய்து நினைக்க வேணாம். நிறைய நல்ல விஷயங்கள் உங்க ஜாதகத்துல, உங்க ஜாதகத்தை தசாபதி நல்லா இருந்தா இப்ப நல்லது எல்லாமே கைகூடி வரும். நல்ல ஒரு மாற்றம் இருக்கு, பாத்துக்கோங்க. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தவர். நட்சத்திர பலன் எடுக்கும்போது அவருடைய முதல் லட்சணம் விசாக நட்சத்திர பிறந்தவங்க. ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம். பயங்கரமா ஏதாச்சும் மைண்ட்ல யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனா புளிஞ்சு விட்டாரு, நிறைய கஷ்டத்தை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. நிம்மதிங்கிற விஷயம் என்கிட்ட இல்லைங்க அப்படிம்பீங்க. வருமானம், பொருளாதாரம் கஷ்டம், கடன், பகை, எதிரி, நிறைய தடங்களை பார்த்தது யாருன்னா விசாகம். விசாகம் கண்டிப்பா ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாச்சும் ஒரு வழக்கு இருக்கும், ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும், வேலையில ஒரு தடங்கள் இருக்கும், கணவன் மனைவிகளுக்கு ஒற்றுமை இருக்காது, குழந்தை பாக்கியம் தாமதமாகும். இந்த மாதிரி நிறைய தடங்களை பார்த்துருப்பாங்க. இது விசாரணத்தை பண்ணுவாங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்து விசாரணை பண்ணுவாங்க. இனிமேல் சூப்பரா இருப்பாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம், உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே தேடி வருது. யார் விசாகத்தில் பிறந்தவர். அரசியல், அரசாங்க ஃபீல்டு, கலை ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட் எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அனுசரணத்தில் பிறந்தவர் ரொம்ப கடுமையாக உழைக்கக்கூடிய குணங்கள் நிறைய இருக்கும். எப்படி உங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. திறமையான ஒரு குணம் இருக்கும். அனுசத்துல பிறந்தா பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். நல்ல உழைப்பாள். ஆனா இதுக்கு முன்னாடி 3 மாசம் அந்த சனி வக்கரமா இருந்தா இருப்பாருங்க. நிறைய பேருக்கு 5ஆம் இடத்துல வக்கரம் இருக்கும்போது நல்ல நிரந்தரமான வேலை கிடைச்சிருக்காது. நல்லா தெரிஞ்சுங்க. வேலை உத்தியோகத்துல ரொம்ப ப்ரெஷரை கொடுத்துருப்பாரு. யார் ஜாதக தசாபதி சரியில்லையோ, எடுக்கக்கூடிய முயற்சி தான் சரியா இருந்திருக்காது. வீடு, இடம், பூமி, அம்மாவுடைய உடம்பு, அப்பாவுடைய உடம்புல ஒரு செலவு கொடுத்துருப்பாரு. நல்ல ஒரு நிரந்தரமான தொழில் உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மையை இதுக்கு முன்னாடி கொடுத்துருப்பாரு. தொழில் உத்தியோகம்னா ரொம்ப தடங்களை சந்திச்சிருப்பீங்க. இது எந்த துறையிலும் சரி, எல்லா ஒரு மந்தமான தன்மையை பார்த்தது யாருன்னா இந்த அனுசம் அதிகமா இருப்பீங்க. ஏன்னா அனுசரத்தில் பார்த்தவங்க எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. இனிமேல் நிறைய நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ, தொழில் உத்தியோகத்துல மாற்றமோ, படிப்புகளில் ஒரு நல்ல ஒரு முறை தேடி வருது. யார் அனுசரத்தில் பார்த்தவங்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம் பயங்கரமான புத்திசாலி குணம், பயங்கரமான டேலண்டான குணம், அறிவான குணம் உள்ள நிறைய இருக்கும். நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. கேட்டை நட்சத்திரம் எல்லாமே வெற்றியா தான் வரும். இனிமேல் தோல்வியே கிடையாது. எப்படி கேட்டை நட்சத்திரம் எல்லாமே தோல்வியே கிடையாது. வெற்றியை மட்டும் சிந்திங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, ஐடி ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம், ரியல் எஸ்டேட் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா கண்டிப்பா வேலை செய்யும். பாத்துங்க. கேட்டை நட்சத்திரம் எல்லாத்துக்கும் சரி நல்ல ஒரு யோகம் இருக்குது. ஆனா ஒரு செலவா பண்ண பாருங்க. வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, சொத்தோ, ஒரு நல்ல விஷயம் பண்ண பாருங்க. இப்ப நல்ல காரியம் காத்திருக்கு. உங்க ஜாதகத்தை பார்த்து தசாபத்தை பார்த்து எடுங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. ஏன்னா கேட்டை நட்சத்திரம் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க, வெளிநாடு போறவங்க, வெளியூர் போறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் தேடி வருது.